வணக்கம் மக்களே! நம்ம கையில வச்சுட்டு இருந்த பிரம்மாஸ்திரமான இந்த ஜிஎஸ்டி பெருசா எந்த ஒரு இம்பாக்ட்டையும் இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஏற்படுத்தல. மார்க்கெட் ஓப்பனிங்ல நல்லா குதூகலமா இருந்தாலும் கூட, அப்படியே குட்டிக்காரன் அடிச்சு கீழ தான் விழுந்திருக்கு. இன்னைக்கு டேல வெறும் பத்தொன்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்து இன்னைக்கு டேவ கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. மார்க்கெட் ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ந்து இறங்கு முகமா மட்டுமே தான் நிஃப்டி பயணத்த வந்து தொடர்ந்து பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் நிஃப்டி பேங்க்கும் வெறும் எட்டு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்து இன்னைக்கு டேவ கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு டே ஓப்பனிங்ல பல பங்குகள் பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ குடுத்திருந்தது. பட் எண்டிங்ல அதே மாரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததான்னு கேட்டா, நெறைய இடத்துல பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல இல்லாம தான் வந்து இருந்திருக்கு. ஸோ நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு லாஸ்ட் ட்ரேடிங் செஷன். ஸோ நாளைக்கு ஏதாச்சும் பெரிய ஒரு சம்பவத்த ஏற்படுத்துவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு இன்னைக்கோட டேலயும் எஃப்ஐஐஸ் நெட் செல்லரா தான் வந்து இருந்திருக்காங்க. ஆனா பெருசா விக்கல. வெறும் நூறு கோடிக்கு தான் வந்து வித்திருக்காங்க. அதே சமயத்துல டிஐஎஸ் பெரிய அளவுக்கு பை பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு சப்போர்ட்டும் குடுத்துருக்காங்க. பட் பெருசா எந்த ஒரு சப்போர்ட்டும் இன்னைக்கு நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி எங்கேயும் வந்து ஏற்படாம தான் இருந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஓலா கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஓலா பற்றியான ஒரு அப்டேட். இந்த ஓலா ஷேர்ல ஸோ சாஃப்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங்கை குறைச்சிருக்காங்க. ரெண்டே கால் சதவீத பங்குகளை பார்த்தீங்கன்னா, ரெண்டு மாசமா வந்து வித்திருக்காங்க. ரெண்டு மாசமா தொடர்ந்து ஒரு ரெண்டு புள்ளி பதினஞ்சு சதவீதம் வரைக்கான பங்குகளை சாஃப்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா வித்திருக்காங்க. இப்போ கரண்ட்டாக அவங்களுடைய ஹோல்டிங்ஸ் பார்க்கும்போது ஒரு fifteen point six eight percent வரைக்கும் ஓலா நிறுவனத்தில் வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. ஸோ இவங்க விற்க ஆரம்பிச்சதுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓலா ஒரு ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கு. ஆனால் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் இன்னும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீத பங்குகளை சாஃப்ட் பேங்க் ஓலாவில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். தொடர்ந்து ஸோ ரெடியூஸ் பண்ணுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். பட் இப்போதைக்கு ஓலாக்கு நல்ல காலங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அடுத்தடுத்த லான்ச்சஸ், அதே மாதிரி புது மாடல்ஸ் அண்ட் இந்த சர்வீஸ் இதெல்லாம் என்னைக்கு வந்து இவங்க சரியாக பண்ணுறாங்கங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். குறிப்பாக சர்வீஸ். ஸோ சர்வீஸ் சரியில்லைன்னு பலரும் சொல்கிறாங்க. ஆனால் நான் ரீசெண்டாக வந்து சர்வீஸ் பண்ணதில் எனக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. பட் ஷோரூமில் வந்து ஒவ்வொருத்தன் வந்து ஏமாத்துறான், சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் ஏமாத்து வேலையும் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் ஸோ நம்ம கொஞ்சம் தெளிவாக வந்து கேட்டோம்னா அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம். எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸை இதுக்கு முன்னாடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போவும் அதை தான் வந்து இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஏஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹெச்ஏஎல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து யூஎஸ்க்கு வந்து போக போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெச்ஏஎல்லேருந்து குறிப்பிடத்தக்க ஒரு டீம் வந்து விசிட் பண்ண போகிறாங்க. எதுக்கு அப்படின்னா ஸோ இந்த ஜிஇயோட ஜென்ரல் எலக்ட்ரானிக்ஸோட இந்த ஃபோர் ஒன் ஃபோர் என்ஜின்ஸை வந்து ஜாயின் ப்ரொடக்ஷன் பண்ணி இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான ஒரு திட்டத்தை ஹெச்ஏஎல் வந்து வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதோட டீல் ஒரு ஒன் பில்லியன் டாலர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஹெச்ஏஎலுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஆல்ரெடி நமக்கும் அமெரிக்காவுக்கும் கொஞ்சம் முட்டல் மோதலுமா வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் இப்படி ஒரு விஷயமும் வந்து நடக்குது. பட் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ அப்கமிங் டேட்டா வந்ததுன்னா ஹெச்ஏஎலுக்கு அது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். பட் இப்போதைக்கு டிஃபென்ஸ் செக்டரில் நம்ம என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம்னா அந்த பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டாண்டு தான் எடுத்திருக்கோம். ஸோ டிஃபென்ஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க். நம்ம இந்த ஷிப்யார்ட் கம்பெனிஸாக இருக்கலாம், இல்லை இந்த பெரிய இந்த ஏரோப்ளைன் கம்பெனியாக இருக்கலாம், மற்ற எந்த எந்த கம்பெனியாக கூட இருக்கலாம். பட் இப்போதைக்கு இருக்கக்கூடிய மதிப்பில் நம்ம இந்த டிஃபென்ஸ் பங்குகளில் இறங்குறது ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு விஷயம். ஸோ அதனால் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக ஆல்ரெடி ஒரு நல்ல மல்டிபேக்கர் ரிட்டர்ன் கொடுத்த பங்குகள் பக்கம் நம்ம ரஷ் பண்ணி போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதுக்கப்புறம் இன்னும் திரும்ப மல்டிபேக்கர் ரிட்டர்ன் எத்தனை பங்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. அதனால் ப்ரீவியஸாக நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுத்த பங்கை சேஸ் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து இங்கே நான் பார்க்குறேன். ஸோ அடுத்தது கர்நாடகா பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ கர்நாடகா பேங்க் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் செவன்ட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்கு. இந்த நிலைமையில சிஓஓவோ பார்த்தீங்கன்னா ராஜா அப்படிங்கிறவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க கர்நாடகா பேங்க். இந்த ராஜா பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்ட்டியில் வந்து வெறும் ப்ரொபஷனரி ஆஃபீஸராக வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ அங்கேருந்து படிப்படியாக முன்னேறி இப்போ இவ்வளோ பெரிய ஒரு போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா தலைமை வகிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. ஸோ இதே பேங்க்கில் கரியரை ஸ்டார்ட் பண்ணி இதே இடத்துல ஒரு பெரிய போஸ்டிங்கை வந்து அடைஞ்சிருக்காருங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரே இடத்துல வேலை செய்கிறவனுக்கு எந்த ஒரு மதிப்பும் பெரிய அளவுக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. ஸோ சாதாரண ஒரு போஸ்டிங் கிடைக்கிறதே ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான விஷயமா தான் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ ஓகே, இப்போ கர்நாடகா பேங்க் பார்க்கும்போது ஒன் செவன்ட்டி ஃபைவ் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ லாஸ்ட் ஒரு டிப்ல இருந்து சின்னதாக ஒரு ரிவர்சலை கொடுத்துருக்காங்க. பட் இந்த கர்நாடகா பேங்க் பற்றி நம்ம பலமுறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஒரு பெஸ்ட் லெவல்னு பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஒரு best level, around one sixty two அதுலேருந்து ஒன் சிக்ஸ்டிங்கிறது ஒரு நல்ல ரேஞ்ச் நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருந்தால். பட் லாங் டேர்ம் அப்படின்னா நம்ம இன்னும் வந்து இந்த மாதிரியான பேங்க்கில் வெயிட் பண்ணுறதை தவிர வேறு வழி இல்லை. ஸோ பேங்கிங்கில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ திரும்ப பேசணுங்கிற அர்த்தம் இல்லை. மேபி உங்களுக்கு இன்னும் டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. ஸோ விஷயம் தெரியாமல் இருந்ததுன்னா கேளுங்க. நம்ம அப்கமிங் வீடியோஸில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த ஏற்றம் நிலைக்குமா அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுட்டான ஒரு விஷயமா இருக்குது. மேபி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய சப்போர்ட் லெவலுக்கு வராமல் அங்கேருந்து ஒரு ஏற்றத்தை கூட கொடுத்தாலும் கொடுக்கலாம். பட் அரௌண்ட் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து one sixty two one sixty அப்படிங்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடமா நான் வந்து பார்க்குறேன் இந்த கர்நாடகா பேங்க்கை பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா யெஸ் பேங்க் பற்றி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ எஸ் பேங்க்கெல்லாம் இப்போ ரஷ் பண்ணி பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை இப்போ இருக்கக்கூடிய மதிப்பீடுல. ஏன்னா ஸோ இப்போ எஸ் பேங்க்கை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான காரணம் பல ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கும் என்ன காரணமாக இருக்குன்னா, ஸோ இந்த எஸ்எம்பிசி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஸ்டேக்கை வாங்குறாங்க. ஸோ ஜப்பான் நிறுவனம் வாங்கினோடனே இந்த யெஸ் பேங்க் அப்படியே தலைகீழ மாறிடுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் வந்து மாறாது. ஸோ அதுக்கும் பெரிய அளவுக்கு வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ எப்படி பண்ண போகிறாங்கிறதுல நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ அதுக்காக இப்போவே வந்து நம்ம இருபது ரூபா தான் இருக்குது வாங்கி வச்சுட்டோம்னா நாளைக்கு நூறுரூவா போகும் அப்படிங்கிற ஒரு அர்த்தமெல்லாம் இல்லை. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஒரு நல்ல ஒரு ரேஞ்ச் இதுலேயும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ வந்ததுன்னா நம்ம அந்த டைமில் இந்த யெஸ் பேங்க்கை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இருந்தாலும் தொடர்ந்து கேள்விகள் வந்தனால யெஸ் பேங்க்கை பற்றியும் இந்த இடத்துல நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது கேம்பஸ் ஆக்டிவ்வேர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ கேம்பஸ் ஆக்டிவ்வேர் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டில் ஒரு எழுபத்தஞ்சு கோடி ஒரு மதிப்பிலான ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த கேம்பஸ் ஆக்டிவாக பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒருக்கா ஷார்ட் டேர்முக்கு ஃபோக்கஸ் பண்ணேன். பட் அதிலிருந்து பெரிய அளவுக்கு எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் இல்லை. ஸோ அந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் கொடுத்து எக்ஸிட் ஆகிற மாதிரி இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. ஸோ இப்போ இந்த கேம்பஸ் ஆக்டிவாக பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு டெக்னிக்கலாக தான் வந்து ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன ஒரு ஒரு விஷயம் நடந்ததோ அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்து நடந்துட்டுருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்விங்கு கடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த பங்குல ஒரு ஒரு சைட்வே பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. ஒரு பேட்டர்னும் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ அரௌண்ட் ஒரு டூ டென் அப்படிங்கிறது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சப்போர்ட். இப்போவும் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸை தொட்டுட்டு ஒரு ரிவர்சலில் தான் இந்த பங்கு வந்து கொடுத்துருக்கு. ஸோ மேபி இந்த பங்கு ஒரு டூ டென் ரீச் பண்ணுமாங்கிறத பார்ப்போம். ரீச் பண்ணுச்சுன்னா மறக்காமல் ரிமைண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து இந்த ஸ்டாக்கை நம்ம ஷார்ட் டேர்முக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியுமாங்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். அடுத்தது டோரண்ட் ஃபார்மா கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ டோரண்ட் ஃபார்மா பார்த்தீங்கன்னா இந்த ஜேபி கெமிக்கலை வந்து அக்யூர் பண்ணுறதுக்காக ஆறாயிரத்தி எட்நூறு கோடி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு கோடி மதிப்பிலான ஸ்டேக்குக்கு ஓப்பன் ஆஃபர் வந்து கொடுத்துருக்கிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் இதோட டோட்டல் ஒர்த் அப்படின்னு பார்க்கும்போது இருபதாயிரம் கோடி கிட்ட வருது. ஸோ இதில் வந்து ஒரு ஆறாயிரத்தி எட்நூறு கோடி மதிப்பிலான ஒரு ஓப்பன் ஆஃபர் வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஜேபி கெமிக்கல் டோரண்ட் ஃபார்மாக்கு கீழே போயிடும். ஸோ டோரண்ட் ஃபார்மாவோட ஸ்டேட்டஸும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையிலேருந்து ஒரு பெரிய ஃபார்மா கம்பெனி அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும். ஆல்ரெடி ஒரு பெரிய கம்பெனி தான். ஸோ இப்போது இந்த டாப் ஃபைவ்ல டாப் த்ரீக்குள்ளே வருவதற்கான சான்சஸ் கூட டோரண்ட் ஃபார்மாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு டாப் டூ டாப் த்ரீல வருவதற்கான வாய்ப்பும் பிரகாசமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ கம்ப்ளீட்டாக என்னைக்கு வாங்கி முடிக்கிறாங்கன்ட்டு. அடுத்தது டிவிஎஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ டிவிஎஸ் பார்த்தீங்கன்னா புது லான்ச்சை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த வண்டி என்டார்க் அப்படிங்கிற ஒரு வண்டி. ஸோ ஒரு நூற்றம்பது சிசி இருக்கக்கூடிய ஒரு வண்டியாக இந்த வண்டி இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த டிசைன் எல்லாம் வந்து நம்ம டியோ கிட்ட இருந்து வந்து திருடின டிசைன் மாதிரி தான் எங்கனுக்கு வந்து படுது மோஸ்ட்டாக. இதே பழைய என்டார்க்கும் வந்து இதே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ லைட்டாக அப்படி இப்படின்னு பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒன் ஃபிஃப்டி சிசியாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. வண்டி பார்க்குறதுக்கு தரமாக இருக்குது. ஸோ சூப்பராக வந்து டிசைன் வந்து டிவிஎஸ் டீம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறதுல மாற்றுக்கருத்தே இல்லை. ஏன்னா கொடுக்கக்கூடிய டிசைன் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அதே தான் வந்து அப்பாச்சிலையும் அப்பாச்சிலையும் பட்டை கிளப்பிட்டு இருக்கிறாங்க இந்த டிவிஎஸ் நிறுவனம். ஸோ இப்போ அந்த வரிசையில் இந்த வண்டி இறக்கியிருக்காங்க. ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபா எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ். அதே சமயத்தில் ஹீரோ வந்து இருக்குது. ஸோ அது பார்க்கும்போது ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரரூவா நான் நினைக்கிறேன் எக்ஸ் ஷோரூமு. ஸோ இந்த ரேட்டுக்கு அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வென்ச்சர் ஸ்கூட்டர் இதை விட நல்லாவே ஒரு லுக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம், சரியான காம்படிஷன் இருக்குது. இந்த என்டார்க்குக்கு ஆப்ரிலாவோட ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் சிசி ஒரு வண்டி இருக்குது. எஸ்ஆர் எஸ்ஆர்டியா எஸ்ஆர் ஒன் செவன்ட்டியான்னு தெரில. ஸோ அந்த ஒரு வண்டி இருக்குது. கூடவே ஏராக்ஸ் இருக்குது யமகாவோடது. அதே மாதிரி இந்த அட்வென்ச்சர் வண்டி ஹீரோ மோட்டர் காப்போடது இருக்குது. ஸோ எல்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து போட்டி போட்டு விற்கிறாங்கங்கிறது நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ இந்த ஹெச்ஆர் அண்ட் இந்த வால்வோவோட ஜாயின்ட் வென்ச்சர் பார்த்தீங்கன்னா வந்து Volvo electric sorry Volvo Eicher commercial vehicle. So இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஜியோ பிபி கூட வந்து ஒரு எம்ஓயு வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய ஜியோ பிபி ஃபியூயல் பெட்ரோல் பங்க்ல வந்து சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இந்த ஐச்சர் இவி வண்டி வச்சிருக்கக்கூடிய பயனாளர்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய வகையில் ஸோ சார்ஜிங் ஃபெசிலிட்டியை வந்து யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. இது ஐச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதே மாதிரி ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸாக தான் பார்க்கப்படுது. ஸோ இன்றைக்கி பல அப்டேட் நம்ம பார்த்துருப்போம். ரொம்பவே வந்து லேட் ஆயிருச்சு. ஸோ கொஞ்சம் வந்து ஒர்க்கின் காரணமாக வெளியே வந்து போயிட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம ஆஃப்டர்நூன் போட்ட வீடியோவும் டிலே, இப்போ போடுற வீடியோவும் வந்து டிலேவாக இருக்குது. ஸோ நாளைக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு விரைவில் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி தாமதத்துக்கு மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பை மக்களே.